செம்மணி சித்துபாத்தி மனித புதைக்குழியின் இருபத்தி இரண்டாம் நாள் அகழ்வு இன்று. நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் மூடப்படும் அபாயம், வெளியான பகீர் தகவல். பல்கலைக்கழகத்தில் பகிடிவதையால் பலியான மாணவன், சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை. பிள்ளையானின் அலுவலகத்தில் கடும் சோதனை. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் இரு உத்தியோகத்தர்கள் பணியிடை நிறுத்தம். நீதிக்கான தமிழரின் கண்ணீர் முழக்கம். செம்மணி படுகொலைக்கு எதிராக சீமான் ஆர்ப்பாட்டம். நடிகர் விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல். திடீரென தீப்பிடித்த விமானம், அச்சத்தில் பயணிகள். செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி இரண்டாம் நாள் அகழ்வு இன்று இடம்பெற்ற நிலையில் இன்று மதியத்துடன் நிறுத்தப்பட்டு மீண்டும் நாளை அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை நூற்று ஒரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் தொன்னூற்று ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வங்கிகளில் போதுமான நிதி இல்லாமல் காசோலைகளை விநியோகிக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அபராதம் மற்றும் இரண்டு ஆண்டுகளுக்கான சிறை தண்டனை வழங்கப்படும் வகையில் சட்ட திருத்தம் ஒன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. இது தொடர்பான சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. போதுமான நிதி இல்லாமல் காசோலைகளை வழங்குவோரும் மூடிய கணக்கிலிருந்து காசோலைகளை வழங்குவோரும் இந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள். வங்கிகளுக்கு நிதி பாதுகாப்பை வழங்கும் வகையில் மேற்கொள்ளப்படவுள்ள இந்த திருத்தங்களின் கீழ் விதிக்கப்படும் அபராதம் வங்கியில் உரிய நிதியின்றி திருப்பிய காசோலைக்கு சமமான தொகையாக இருக்கும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசோலையை வழங்கிய நபர் ஒருவர் காசோலையை பெற்றவரின் கோரிக்கையின் கீழ் தொண்ணூறு நாட்களுக்குள் பணத்தை செலுத்தாது போனால் இந்த திருத்தத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள பிரிட்டன் எம்பிக்கள் குழு ஒன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு வருகை தந்துள்ளது. அதே நேரத்தில் பிரிட்டிஷ் எம்பிக்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுடன் கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டுள்ளனர். பிரிட்டிஷ் எம்பிக்கள் ஜனாதிபதி செயலக நூலகம், பழைய நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சரவை கூட்ட மண்டபம் உள்ளிட்ட பழைய அலுவலக இடங்களையும் பார்வையிடும் வாய்ப்பை பெற்றனர். குறித்த நிகழ்வில் ஜனாதிபதியின் மூத்த மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, இலங்கையின் பிரிட்டிஷ் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மூவாயிரத்தி நூறு பாடசாலைகளை மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிப்பதாக மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் துமிந்த நாகமுக குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி படித்த தம்புத்தேகம பாடசாலையும் இதன் கீழ் மூடப்பட உள்ளதாகவும் தமது கட்சி தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலம் முழுவதும் இந்த நாட்டின் அரசாங்கங்கள் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த நாட்டில் கல்வியை சீர்திருத்த தயாராகி வருவதை தாம் அறிவோம் எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையிலான பிள்ளைகளை கொண்ட பாடசாலைகள் குறித்து மிகுந்த உணர்ச்சியுடன் பேசினார்.
நூற்றிற்கும் குறைவான பிள்ளைகளை கொண்டு மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒரு பாடசாலைகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். சில பாடசாலைகளை மூடவும் சில பாடசாலைகளை இணைக்கவும் தேவையான இடங்களில் புதிய பாடசாலைகளை நிறுவவும் அவர்கள் தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பார்வையில் இந்த அறிக்கையின் ஆபத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கருணாசேன கொடித்துவக்கு முன்னாள் நாடாளுமன்றத்தில் அனுர திசாநாயக்கவின் உரையை போன்ற ஒரு உரையை நிகழ்த்தியுள்ளார். இலங்கையில் மூவாயிரம் பாடசாலைகளை மூடுவதற்கான திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர் அவர்தான் எனவும், அந்த நேரத்தில் மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த திட்டத்திற்கு எதிராக போராடியது எனவும், அப்போது பாடசாலைகளை பாதுகாப்பதற்காக பாடசாலைகளை பாதுகாப்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் இப்போது பாடசாலைகளை மூடுவதற்கான உலக வங்கியின் திட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருவதாகவும் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் புதிய ஊடக பணிப்பாளராகவும் ஊடக பேச்சாளராகவும் பிரிகேடியர் பிராங்க்லின் ஜோசப் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த பதவியை வகித்த கேனல் நனின் ஹேரத் ஓய்வு பெற்றதை அடுத்து பிராங்க்லின் ஜோசப் கடமைகளை பொறுப்பேற்றதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை ராணுவ பொறியியலாளர் படையணி அதிகாரியான இவர் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அதிகாரியாவார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவர் அண்மையில் பகுடிவதையின் பின்னர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட ஐந்து பேர் கொண்ட குழுவின் அறிக்கை பல்கலைக்கழக துணை வேந்தரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அறிக்கை அடுத்த வாரம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்து தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் தொழில்நுட்ப பீடத்தைச் சேர்ந்த குறித்த மாணவரின் மரணம் தொடர்பில் விசாரணையில் கண்டறியப்பட்ட விடயங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிடும் எனவும் அவர் கூறியுள்ளார். யுத்தம் நிலவிய காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு என கருணா அம்மன் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் அதன் முக்கியஸ்தராக செயற்பட்டு பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சுந்தரகாந்தன் தலைமையில் பலர் செயற்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் அந்த காலகட்டத்தில் பொறுப்பாளராக செயற்பட்ட இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்கள் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்ற புலனாய்வு பிரிவு அணியினர் சோதனை மேற்கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் முன்னரே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் வெள்ளை நிற ஆடையணிந்து அவ்விடத்திற்கு இரண்டு வெவ்வேறு ஜீப் வண்டிகளில் அழைத்து வரப்பட்டிருந்தனர். அந்த நபர்கள் இனங்காட்டியமைக்கு அமைய கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அலுவலகம் மற்றும் பிரதான முகாமாக செயற்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள தாளவெட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீடு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களுடன் நீண்ட நேரமாக குறித்த வீட்டில் தரித்து நின்ற புலனாய்வு பிரிவினர் சோதனைகளை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து அவர்கள் வெளியூர் சென்றதாக நேரில் தெரிவித்துள்ளனர். தற்போது குறித்த வீட்டின் முன்பகுதி உணவகம் ஒன்றிற்கு வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் அம்பாறை மாவட்டத்தில் பாண்டிருப்பு, கல்முனை, வேப்பையடி மத்திய முகாம், சொரிக்கல்முனை, சம்மாந்துறை, சேனைக்குடியிருப்பு, அக்கரைப்பற்று, திருக்கோவில், விநாயகபுரம், காரைதீவு, நாற்பதாம் கட்டை, தம்பட்டை, பொத்துவில், கோமாரி, காஞ்சிரங்குடா, ஊரணி, கஞ்சி குடிச்சாறு என பல முகாம்களும் அலுவலகங்களும் செயற்பட்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பேஸ்புக் விருந்துபசாரத்தில் பங்கேற்ற இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கடுவலை வெளிவிட்ட பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற விருந்துபசாரத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கூறப்படும் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த விருந்தகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கைதானவர்களில் இருபது ஆண்களும் பெண்ணொருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது அதிகாரிகள் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். குறித்த விருந்துபசாரம் பேஸ்புக் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் சட்டவிரோத பொருட்கள் தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்பதை தவிர்க்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து குறித்த காவல் நிலையத்தில் இரு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது காவல் நிலையத்தில் கடமையிருந்ததாக கூறப்படும் உப காவல்துறை பரிசோதகர் ஒருவரும் காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவருமே பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பாக நேற்று முன்தினம் கிளிநொச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஆறு வயதுடைய ஒருவர் சிறைக்கூடத்தில் உயிரை மாய்த்துக் கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரினால் முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த காவல்துறை உத்தியோகத்தர்களின் வரும் பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் நடந்த செம்மணி படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும் எனவும் பன்னாட்டு விசாரணைகளுக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செம்மணி படுகொலை குறித்து பன்னாட்டு விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி வேண்டும், செம்மணி எங்கும் தமிழர் குருதி உள்ளது, சிங்களவர் செய்த அநீதிக்கு நீதி வேண்டும், தோண்ட தோண்ட எலும்பு கூடு, பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு, இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும், இனப்படுகொலை என அறிவிக்க வேண்டும், ஐநா உரிமை ஆணையமே நீதி வழங்க மறுக்காதே, இனியும் மௌனம் காக்காதே, இந்திய அரசே மத்திய அரசே குரல் கொடு குரல் கொடு, பன்னாட்டு விசாரணைகளுக்கு குரல் கொடு, தமிழக அரசே தமிழக அரசே, அழுத்தம் கொடு, பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு என்று கோஷமிட்டனர். இதேவேளை செம்மணி மனித புதைக்குழி குறித்து கருத்து வெளியிட்ட கருணாஸ், எல்லா பிரதேசங்களிலும் மண்ணை தோண்டினாலும் வளங்கள் தான் கிடைக்கும், ஆனால் ஈழதேசத்தில் மட்டும் எங்கு தோண்டினாலும் பிணங்கள் கிடக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செம்மணி மனித புதைக்குழி படுகொலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இலங்கை அரசை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுகோள் விடுக்க வேண்டும், மேலும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் மற்றும் தமிழக முதலமைச்சர் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டிற்கு இன்று அதிகாலையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக பிரபல வெளிநாட்டு செய்தி ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சென்னை போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசிக்கு பேசிய ஒருவர் இன்று மாலையில் முதலமைச்சர் வைத்தியசாலையில் இருந்து வீடு திரும்பும் நிலையில் அவரது வீட்டில் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாக கூறிவிட்டு தொலைபேசி அழைப்பை துண்டித்து விட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரட்டலை தொடர்ந்து இன்று காலையில் முதலமைச்சரின் வீட்டில் மோப்ப நாயின் உதவியுடன் வெடிகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. இதில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரிய வந்துள்ளது. இருப்பினும் முதலமைச்சரின் வீடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் முதலமைச்சரின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து நீலாங்கரையில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து மோப்ப நாய்களின் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் வீட்டில் சோதனை நடத்தினர். நீலாங்கரை போலீசார் நடத்திய விசாரணையில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மெக்சிகான் மாகாணத்தில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்தில் காயமடைந்த மூன்று பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் ஆறு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் அடங்குகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மெக்சிகானை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் இன்னும் வெளிப்படவில்லை. மேலும் இனி பயங்கரவாத செயல் அல்ல என்றும் அந்த நாட்டு அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்காவின் டென்வரில் இருந்து மியாமிக்கு பயணிக்கவிருந்த விமானத்தில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனால் விமானத்தின் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விமானத்தின் டயரில் தீ மற்றும் புகை ஏற்பட்டது. பின்னர் விமானம் ஓடுபாதையில் இருந்து வெளியேற்றப்பட்டு இதிலிருந்து நூற்று எழுபத்தி மூன்று பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவத்தில் ஆறு பயணிகள் காயமடைந்ததாகவும் ஒரு பயணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விமான சேவைக்கு சொந்தமான போயிங் எம் ஏ எக்ஸ் எட்டு விமானத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.